என்ன பாலைவனத்தில் நடந்து வரீங்க?
அதாவது தம்பி, இந்த Saudi Arabia மக்கால வந்து பார்த்தீங்கன்னா வெயில் தொல்லை ரொம்ப அதிகமாயிடுச்சு, வெயில் தாங்க முடியல.
சரி சரி.
அதனால நான் அப்படியே நடந்து மலை மேலே ஏறி போயிடலான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
ஓ, அந்த மலையா?
ஆமாம், அதாவது இந்த மக்கால வந்து பார்த்தீங்கன்னா தாய்ஃப்னு ஒரு மலை இருக்குது. அதுலேயே வந்து எல்லாருக்கும் வந்து தாய்ஃப் மலை மட்டும் தான் தெரியும். அது தெரியாத ஒரு இடம் இருக்குது, அல் சஃபான்னு சொல்லிட்டு பயங்கர கூலிங்காக இருக்கும்.
அது என்னண்ணே அஸ்ஸஃபா, அதில் என்ன இருக்கு?
அதாவது தம்பி, தாய்ஃபில் வந்து ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று அல்ஹதா, இன்னொன்று அஸ் சஃபா.
ம்.
இந்த அல்ஹதாவும் அஸ் சஃபால தான் அந்த மேகம், இந்த மிஸ்ட் இருக்குது பார்த்தியா, அது அதிகமாக இருக்கும்.
ஆ.
இருக்கிறதுலே டெம்பரேச்சர் ரொம்ப கம்மியான இடம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். அதாவது சவுதி அரேபியாவில் முக்கியமான ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதுதான். அது மக்கால இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அல்ஹதா. அது இல்லாம இன்னும் கொஞ்சம் இருபது கிலோமீட்டர் தூரமாக போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சஃபா. இந்த அசஃபா வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும்டா தம்பி. அதுவும் இந்த நவம்பர் டிசம்பர்லலாம் வந்து சொல்லவே தேவையில்லை. நீ ஒரு கையில் நீ பிடிக்கலாம் அவசியம் இல்லை, அப்படியே வரும் மேகமே.
மிஸ்டை இப்படி கையில் பிடிக்கலாமா?
அதாவது ஜபல் டாக்கான்னு ஒரு இடம் இருக்குது, மேகம் இருக்குது பாரு, மிஸ்ட்டு கிடையாது, மேகமே அப்படி மோதி அப்படி நகண்டு போகும்ப்பா.
ஆ.
அந்த அளவுக்கு செமையாக இருக்கும். அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை மணி அஞ்சரை ஆச்சு, இருட்டுறதுக்குள்ளே போவோம் வா, இன்னும் போக வேண்டியது இருக்குது ஒரு மணி நேரம்.